சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். நெருங்கும் பண்டிகை தினங்கள். சுவிட்சர்லாந்து பாராளுமன்றத்தில் பட்டாசு பயன்பாடு குறித்து தீவிர விவாதம். போலீசாரின் அதிரடி நடவடிக்கை. ஆர்காவ் ஏவன் நெடுஞ்சாலையில் வேக கண்காணிப்பு. எட்டு ஓட்டுநர்களுக்கு உரிமம் பறிமுதல். சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி அரசின் கடும் செலவு குறைப்பு கொள்கைகளுக்கும் ஆயுத பெருக்கத்துக்கும் எதிராக பேர் நகரில் நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டம். சுவிட்சர்லாந்தில் இந்த ஆண்டின் காய்ச்சல் வழக்கத்தை விட முன்பே தொடங்கியுள்ள நிலையில் வைரஸ் பாதிப்பு வேகமாக அதிகரித்து வருவதாக எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் தொடரும் வேலை நீக்க அலை. பெருநிறுவனங்களின் அதிரடி அறிவிப்புகளால் கேள்விக்குறியாகும் வேலை வாய்ப்புகள். சுவிட்சர்லாந்தில் வேக வரம்பை உயர்த்த வேண்டுமென எஸ்விபி எம்பி கோரிக்கை. உச்சகட்ட வேகம் மணிக்கு நூற்று முப்பது கிலோமீட்டராக மாற்ற யோசனை.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இது.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரேடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ் எம் டி எஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ரேடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் நிறுவனங்கள் தொடர்ந்து வேலை நீக்கங்களை அறிவித்து வரும் நிலையில் அந்த பட்டியலில் தற்போது அமெரிக்க மருந்து தயாரிப்பு நிறுவனமான ஃபைசர் இணைந்துள்ளது. உலகளாவிய செலவு குறைப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக சுவிட்சர்லாந்தில் உள்ள தனது ஊழியர் எண்ணிக்கையை கணிசமாக குறைக்க ஃபைசர் திட்டமிட்டுள்ளது. தற்போது சுமார் முன்னூறு பேர் பணியாற்றும் ஃபைசரின் சுவிட்சர்லாந்து அலுவலகங்களில் இந்த ஆண்டின் இறுதிக்குள் வெறும் எழுபது ஊழியர்கள் மட்டுமே இருப்பார்கள் என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் நூற்றுக்கணக்கான உள்ளூர் பணியிடங்கள் பாதிக்கப்பட உள்ளன. இந்த முடிவு சுவிட்சர்லாந்தில் வேலை சந்தை நிலைமைகள் குறித்து மீண்டும் கவலைகளை எழுப்பியுள்ளது.
கடந்த சில மாதங்களாகவே சுவிட்சர்லாந்தில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த நிறுவனங்கள் வேலை நீக்கங்களை அறிவித்து வருகின்றன. தொழில்நுட்பம், நிதிச்சேவை, உற்பத்தி மற்றும் மருந்து துறை உள்ளிட்ட பல துறைகளில் செலவு கட்டுப்பாடு, உலகளாவிய பொருளாதார மந்தநிலை மற்றும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் காரணமாக பணியாளர்கள் குறைக்கப்படுகின்றனர். ஃபைசர் எடுத்துள்ள இந்த முடிவு கோவிட் நைன்டீன் காலத்துக்கு பிறகு உலக மருந்து துறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களையும் பிரதிபலிக்கிறது. தடுப்பூசி மற்றும் மருந்து தேவையில் ஏற்பட்ட சரிவு, ஆராய்ச்சி மற்றும் நிர்வாக செலவுகளை குறைக்கும் அழுத்தம் போன்ற காரணங்கள் பல நிறுவனங்களை மறுசீரமைப்புக்கு தள்ளி வருகின்றன. சுவிட்சர்லாந்து போன்ற உயர்ந்த வாழ்க்கை செலவு கொண்ட நாட்டில் வேலை இழப்பு ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதே நேரத்தில் அரசு மற்றும் தொழிலாளர் அமைப்புகள் பாதிக்கப்படும் ஊழியர்களுக்கு மாற்று வேலை வாய்ப்புகள் மற்றும் மீள் பயிற்சி உதவிகளை வழங்குவது குறித்து கவனம் செலுத்தி வருகின்றன. சுவிட்சர்லாந்தில் இந்த ஆண்டின் காய்ச்சல் காலம் வழக்கத்தை விட முன்பே தொடங்கியுள்ள நிலையில் தற்போது இன்ஃபுளுன்சா வைரஸ் பாதிப்பு வேகமாக அதிகரித்து வருகிறது. நவம்பர் மாத இறுதியில் ஆரம்பமான இந்த காய்ச்சல் பரவல் டிசம்பர் தொடக்கத்தில் மேலும் தீவிரமடைந்துள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி பொது சுகாதார அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையின்படி டிசம்பர் முதல் வாரமாகிய நாற்பத்தி ஒன்பதாவது வாரத்தில் இன்ஃபுளுன்சா போன்ற அறிகுறிகளுக்கான மருத்துவரை அணுகும் மக்களின் எண்ணிக்கை நிர்ணயிக்கப்பட்ட வரம்பை கடந்துள்ளது. அதேபோல் ஆய்வக பரிசோதனைகளில் வைரஸ் உறுதியாகும் விகிதமும் நிர்ணய அளவை மீறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கிடைக்கப்பெறும் அனைத்து கண்காணிப்பு மற்றும் அறிக்கை அமைப்புகளும் நாட்டில் காய்ச்சல் பரவல் கணிசமாக உயர்ந்து வருகிறது என்பதையே சுட்டிக்காட்டுவதாக சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி பொது சுகாதார அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மருத்துவமனைகள் மற்றும் கிளினிக்குகளில் நோயாளிகளின் வருகை அதிகரித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் குளிர்காலம் தொடங்கும் காலகட்டத்தில் பொதுவாக காய்ச்சல் பரவல் அதிகரிக்கும். ஆனால் இந்த ஆண்டு பள்ளிகள், பொது போக்குவரத்து மற்றும் அலுவலகங்களில் மக்கள் நெருக்கம் அதிகரித்துள்ளதால் வைரஸ் வேகமாக பரவி வருவதாக சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். வயதானவர்கள், சிறுவர் மற்றும் உடல்நலக் குறைவு உள்ளவர்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காய்ச்சல் தடுப்பூசி, கை சுத்தம், முகக்கவசம் போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நோய் பரவலை கட்டுப்படுத்த உதவும் என்றும் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும் என்றும் சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தி வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் காலியான குடியிருப்புகளின் எண்ணிக்கை சமீப ஆண்டுகளில் அதிகரித்து வந்தாலும் வீட்டுத் தேவை வழங்கலை விட இன்னும் அதிகமாகவே இருப்பதாக புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக வாடகை வீட்டுச் சந்தையில் உள்ள அழுத்தம் குறையாமல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. ஆன்லைன் ஹவுசிங் இண்டெக்ஸ் வெளியிட்ட அறிக்கையின்படி விளம்பரமாக வெளியிடப்படும் காலியான அடுக்குமாடி குடியிருப்புகள் சில நாட்களுக்குள்ளே வாடகைக்கு விடப்படுகின்றன. இதனால் சந்தையில் கூடுதல் வீடுகள் வந்தாலும் அவை விரைவாக பிடிக்கப்பட்டு விடுவதால் மொத்த நிலைமையில் எந்த பெரிய தளர்வும் ஏற்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வீட்டு பற்றாக்குறை சுவிட்சர்லாந்தின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு அளவில் காணப்படுகிறது. ஜெனீவா மற்றும் சுக் போன்ற நகரங்களில் வாடகை வீடுகள் சராசரியாக பதினான்கு நாட்களுக்குள் வாடகைக்கு விடப்படுகின்றன. நாட்டின் பொருளாதார மையமாக விளங்கும் சூரிச் நகரத்தில் ஒரு குடியிருப்பு வாடகைக்கு செல்ல சராசரியாக பதினாறு நாட்கள் மட்டுமே ஆகின்றன. சுவிட்சர்லாந்தில் மக்கள் தொகை அதிகரிப்பு, வெளிநாட்டிலிருந்து வரும் தொழிலாளர்கள் மற்றும் பெரிய நகரங்களில் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருப்பது போன்ற காரணங்கள் வீட்டுத் தேவையை தொடர்ந்து உயர்த்தி வருகின்றன. இதே நேரத்தில் புதிய வீடுகள் கட்டும் வேகம், சுற்றுச்சூழல் விதிமுறைகள் மற்றும் நில பயன்பாட்டு கட்டுப்பாடுகள் காரணமாக மந்தமாக இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த சூழ்நிலையில் குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு ஏற்ற வாடகை வீடுகளை கண்டுபிடிப்பது மேலும் கடினமாகி வருவதாக சமூக அமைப்புகள் கவலை தெரிவித்து வருகின்றன. சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி அரசின் கடும் செலவு குறைப்பு கொள்கைகளுக்கும் ஆயுத பெருக்கத்துக்கும் எதிராக இன்று பேர் நகரில் கூட்டாட்சி சதுக்கத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுவிஸ் கம்யூனிஸ்ட் இளைஞர் அமைப்பு ஏற்பாடு செய்த இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அதிகாரப்பூர்வ அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தின் மைய கோரிக்கையாக வரும் ஆண்டுகளில் ஆண்டுக்கு சுமார் மூன்று பில்லியன் சுவிஸ் பிராங்குகளை சேமிக்க அரசு திட்டமிட்டுள்ள நடவடிக்கை தொகுப்பு இருந்துள்ளது. இந்த கடுமையான வெட்டுக்கோப்புகள் சமூக நலன், கலாசாரம், கல்வி, பொது போக்குவரத்து மற்றும் சுற்றுச்சூழல் போன்ற முக்கிய துறைகளை பலவீனப்படுத்தும் என போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் குற்றம் சாட்டினர். பல்கலைக்கழகங்களில் கல்வி கட்டணங்கள் கணிசமாக உயர்த்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் இதனால் கல்வி ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மட்டுமே எட்டக்கூடியதாக மாறும் அபாயம் உள்ளதாகவும் மேடையில் பேசியோர் எச்சரித்தனர். இது சமத்துவத்தையும் சமூக நீதி கோட்பாடுகளையும் பாதிக்கும் என்றும் அவர்கள் கூறினர். இதே நேரத்தில் சுவிட்சர்லாந்து ராணுவத்தில் பல பில்லியன் பிராங்குகளை முதலீடு செய்யவும் பிற நாடுகளைப் போல ஆயுத போட்டியில் ஈடுபடவும் திட்டமிட்டு வருவதாகவும் விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. இராணுவமயமாக்கல் மற்றும் மூலதன ஒழுங்கை பாதுகாப்பதற்கான செலவுகள் மீண்டும் பொதுமக்களின் தோள்களில் சுமத்தப்படுவதாகவும் அதன் பாதிப்பை அதிகமாக அனுபவிப்பது பலவீனமான சமூக பிரிவுகள் எனவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். மேலும் அரசின் கடன் கட்டுப்பாட்டு விதியை நீக்க வேண்டும் என்றும் பொது போக்குவரத்தை இலவசமாக அல்லது குறைந்த கட்டணத்தில் வழங்க வேண்டும் என்றும் மேலும் பொதுச் செலவுகள் தொடர்பான முடிவுகளில் மக்களுக்கு அதிக பங்கேற்பு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளும் இதன்போது முன்வைக்கப்பட்டன. சுவிட்சர்லாந்தின் துர்காவ் கேண்டோனில் உள்ள ரோமான்ஸ்ஹோன் நகரில் டிசம்பர் பதிமூன்றாம் திகதி சனிக்கிழமை அதிகாலை ஏற்பட்ட தகராறில் மொத்தம் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் நகரின் பான்ஹாப்ஸ்டாசே பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தில் நடந்ததாக கேண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். முதற்கட்ட தகவல்களின்படி அதிகாலை சுமார் நான்கு மணியளவில் இந்த உணவகத்தில் இருந்த இரண்டு குழுக்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அது பின்னர் கடுமையான மோதலாக மாறியதால் நிலைமையை கட்டுப்படுத்த பல போலீஸ் படைகள் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டன. இந்த சம்பவத்தில் நாற்பத்தி ஒன்று மற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடைய இரண்டு வட மசிடோனிய நாட்டவர்கள் லேசான மற்றும் நடுத்தர அளவிலான காயங்களோடு மீட்பு சேவையினரால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அதேபோல் ஐம்பத்தி நான்கு வயதுடைய கொசோவா நபர் ஒருவர், முப்பத்து ஐந்து வயதுடைய அல்பேனிய நபர் ஒருவர் மற்றும் நாற்பது மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய இரண்டு சுவிஸ் குடிமக்கள் லேசான காயங்களோடு சம்பவ இடத்திலேயே சிகிச்சை பெற்றனர். இந்த தகராறில் தொடர்புடைய ஐம்பத்தி இரண்டு வயதுடைய சுவிஸ் நபர் ஒருவரும் நாற்பத்தி எட்டு வயதுடைய வட மசிடோனிய நபர் ஒருவரும் காயமின்றி தப்பியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த மோதலுக்கான காரணங்கள் மற்றும் சம்பவத்தின் முழு பின்னணி குறித்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக துர்காவ் கேண்டோனல் போலீசார் கூறியுள்ளனர். பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் ஒழுங்கை பேணுவது குறித்து அதிகாரிகள் மீண்டும் வலியுறுத்தி வருகின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் தொழிலுக்கு சிறந்த டிஜிட்டல் பிரிண்ட் தீர்வு சேகார் சுவிஸ் பிரிண்டிங் மட்டும்தான். இரவில் கூட பிரகாசிக்கும் தரமான பிரிண்டிங் சேகார் சுவிஸ் பிரிண்டிங்கில் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தில் அனைத்து விதமான பிரிண்டிங் சேவைகளுக்கும் முப்பது வருடகால அனுபவம் வாய்ந்த சேகர் பிரிண்டிங் நிறுவனத்தை நாடுங்கள்.
சூரிச் நகரில் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு பதினைந்து நபர்களுக்கு ஆயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் சுவிஸ் குடியுரிமை பெறும் செலவுகள் கண்டோன்களுக்கிடையே பெரும் வேறுபாடுகளோடு காணப்படும் நிலையில் பாசல் ஸ்டாட் கண்டோனில் இந்த கட்டணங்கள் குறிப்பிடத்தக்க அளவில் குறைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் பாசல் நகரில் சுவிஸ் பாஸ்போர்ட் பெறும் வழி இனி குறைந்த செலவில் சாத்தியமாகிறது. பாசல் ஸ்டாட் பெரிய பேரவை புதன்கிழமை எடுத்த முடிவின்படி இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள் இனி கண்டோனல் மற்றும் நகராட்சி கட்டணங்களை செலுத்த வேண்டியதில்லை. அவர்கள் குடியுரிமை பெறுவதற்காக மத்திய அரசுக்கு விதிக்கப்படும் நூறு சுவிஸ் பிராங்க் கட்டணத்தை மட்டும் செலுத்தினால் போதுமானதாக இருக்கும். இருபத்தி ஐந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கான குடியுரிமை கட்டணமும் பாசல் நகரில் குறைக்கப்பட்டுள்ளது. இதுவரை ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது பிராங்குகளாக இருந்த மொத்த கட்டணம் இனி தொள்ளாயிரம் பிராங்குகளாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதில் மத்திய அரசின் நூறு பிராங்க் கட்டணமும் அடங்கும். இதற்கிடையில் பேர் நகரிலும் நகராட்சி அளவிலான குடியுரிமை கட்டணங்களை ரத்து செய்வது குறித்து விவாதம் நடைபெற்று வருகிறது. தற்போது பேர் நகரில் ஒரு பெரியவர் குடியுரிமை பெற கண்டோனுக்கு ஆயிரத்து நூற்று ஐம்பது பிராங்குகளும் நகராட்சிக்கு கூடுதலாக நானூறு பிராங்குகளும் செலுத்த வேண்டியுள்ளது. ஆனால் கடந்த நவம்பர் மாதத்தில் நகராட்சி கட்டணங்களை முழுமையாக நீக்க வேண்டும் என கோரும் தீர்மானம் அங்குள்ள நகர் பேரவையில் முன்வைக்கப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. மொத்தமாக சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை பெறும் கட்டணங்களில் கண்டோன்களுக்கிடையே உள்ள வேறுபாடுகள் மிகவும் அதிகமாக உள்ளதாக விலை கண்காணிப்பு அமைப்பு விமர்சித்துள்ளது. இந்த நிலை சமத்துவமற்றதாகவும் குடியேறிகளுக்கு தேவையற்ற நிதிச்சுமை ஏற்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் தேசிய சபை உறுப்பினரும் சுவிஸ் பீப்புள்ஸ் பார்ட்டி அரசியல்வாதியுமான ஆண்ட்ரியாஸ் கிளார்னர் நாட்டின் சாலைகளில் மீண்டும் அதிக வேக வரம்புகளை அமல்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். ஆர்காவ் கண்டோனைச் சேர்ந்த இவர் புதிய தீர்மானம் ஒன்றை முன்வைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளில் வேக வரம்பை மீண்டும் மணிக்கு நூற்று முப்பது கிலோமீட்டராகவும் கிராமப்புற சாலைகளில் மணிக்கு நூறு கிலோமீட்டராகவும் மாற்ற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். தற்போது நடைமுறையில் உள்ள வேக வரம்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டவை என்றும் அப்போது காடுகள் சேதமடையும் என்ற அளவுக்கு மீறிய அச்சங்கள் காரணமாகவே இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன என்றும் பிளார்னர் கூறுகிறார். மனிதனால் ஏற்படும் காலநிலை மாற்றம் அல்லது இயற்கை வாழிட இழப்பு குறித்த கவலைகள் மிகைப்படுத்தப்பட்டவை எனவும் காற்று மாசுபாடு குறைந்துள்ள இன்றைய சூழலில் கடுமையான வேக வரம்புகளை நீட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் வாதிடுகிறார். ஆனால் சாலை பாதுகாப்பு தொடர்பான விபத்து தடுப்பு அலுவலகம் இந்த யோசனைக்கு கடும் எச்சரிக்கையை விடுத்துள்ளது. வேக வரம்பு மணிக்கு நூற்று முப்பது கிலோமீட்டராக உயர்த்தப்பட்டால் ஆண்டுக்கு கூடுதலாக சுமார் பதினைந்து போக்குவரத்து மரணங்களும் நூற்றுக்கும் மேற்பட்ட கடுமையான காயங்களும் ஏற்படக்கூடும் என அந்த அலுவலகம் கணக்கீடு செய்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் சாலை பாதுகாப்பு மற்றும் உயிரிழப்புகளை குறைப்பது நீண்ட காலமாக அரசின் முக்கிய இலக்காக இருந்து வரும் நிலையில் இந்த முன்மொழிவு அரசியல் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து கூட்டாட்சி அரசு விரைவில் ஆய்வு செய்து முடிவெடுக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுவிட்சர்லாந்து பாராளுமன்றத்தில் பட்டாசு பயன்பாடு தொடர்பாக உணர்ச்சிபூர்வமான விவாதம் நடைபெற்றுள்ளது. குறிப்பாக அதிக சத்தம் ஏற்படுத்தும் பட்டாசுகளின் விற்பனை மற்றும் பயன்பாட்டை கடுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என்ற மக்கள் முன்முயற்சி இந்த விவாதத்தின் மையமாக இருந்துள்ளது. இந்த முன்முயற்சிக்கு ஆதரவளிப்பவர்கள் பட்டாசுகள் பலரின் வாழ்க்கையில் துன்பத்தை ஏற்படுத்துவதாகவும், குறிப்பாக முதியவர்கள், குழந்தைகள், உடல்நலக்குறைவு உள்ளவர்கள் மட்டுமன்றி விலங்குகள் மற்றும் செல்ல பிராணிகளும் கடுமையாக பாதிக்கப்படுகின்றன என்றும் வாதிட்டனர். ஒலி மாசுபாடு மற்றும் பாதுகாப்பு அபாயங்கள் குறித்து அவர்கள் கவலை தெரிவித்தனர். ஆனால் நாடு முழுவதும் ஒரே மாதிரியான முழுமையான தடை விதிப்பது மிகையாக இருக்கும் என பெரும்பாலான அரசியல்வாதிகள் கருத்து தெரிவித்தனர். இதன் காரணமாக தேசிய அளவிலான பட்டாசு தடை முன்மொழிவை அவை நிராகரித்தாலும் அதற்கு மாற்றாக முன்வைக்கப்பட்ட எதிர் முன்மொழிவுக்கு ஆதரவு அளித்தன. பல உறுப்பினர்கள் முதற்கட்ட முன்மொழிவு அளவுக்கு மீறியதாக இருந்தாலும் பட்டாசு பயன்பாட்டில் தெளிவான மற்றும் நாடு முழுவதும் ஒரே மாதிரியான விதிமுறைகள் தேவை என்பதை கூறி ஒப்புக்கொண்டனர். தற்போது பல கண்டோன்களில் விதிமுறைகள் வேறுபடுவதால் குழப்பம் ஏற்படுகிறது என்பதும் விவாதத்தில் முன்வைக்கப்பட்டது. எதிர் முன்மொழிவை ஆதரித்தவர்கள் மனிதர்கள், காட்டு உயிரினங்கள் மற்றும் செல்ல பிராணிகள் மீது ஏற்படும் பாதிப்புகளை கருத்தில் கொண்டு இது சமநிலையான மற்றும் நடைமுறை சார்ந்த தீர்வாக இருக்கும் என வலியுறுத்தினர். இந்த விவகாரம் குறித்து இறுதி தீர்மானம் எடுக்க அடுத்த கட்ட அரசியல் செயல்முறைகள் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் பேசல் லாண்ட்ஷாப் கண்டோனில் உள்ள சுன்ஸ்கென் பகுதியில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை சுமார் ஐந்து மணி அளவில் இரண்டு திருடர்கள் என சந்தேகிக்கப்படும் நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். பலர் அளித்த சந்தேகத்துக்கிடமான தகவல்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றது. பாசல் லாண்ட்ஸ்டாப் கண்டோன் போலீசாரின் தகவலின்படி அந்த இரண்டு நபர்கள் பூட்டப்படாமல் நிறுத்தப்பட்டிருந்த பல கார்களை திறந்து அதிலிருந்த மதிப்புமிக்க பொருட்களை திருடியதாக சந்தேகிக்கப்படுகின்றனர். மேலும் திருடப்பட்ட சைக்கிள்களை பயன்படுத்தி அவர்கள் தப்பிச் செல்ல முயன்றதாகவும் கூறப்படுகிறது. அதிகாலை நேரத்தில் போலீஸ் அவசர கட்டுப்பாட்டு மையத்துக்கு இரண்டு ஆண் நபர்கள் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடமாடுவதாக பல தகவல்கள் கிடைத்துள்ளன. இதனைத் தொடர்ந்து பல போலீஸ் படைகள் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டன. அதன் விளைவாக சுன்ஸ்கென் பகுதியில் உள்ள ஆல்டே லான்ஸ்டாசே அருகே போலீஸ் கட்டுப்பாட்டிலிருந்து தப்பிக்க சைக்கிள்களில் முயன்ற இருவரை போலீசார் கண்டறிந்தனர். அவர்கள் மேல் நடத்தப்பட்ட சோதனையின் போது சுன்ஸ்கென் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு காரில் இருந்து திருடப்பட்டதாக கருதப்படும் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. மேலும் பயன்படுத்தப்பட்ட சைக்கிள்களில் ஒன்று இதுவரை எந்த உரிமையாளருக்கும் தொடர்புபடுத்தப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் இருபத்தி மூன்று மற்றும் முப்பத்து ஆறு வயதுடைய அல்ஜீரிய குடிமக்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தற்போது இந்த இருவரும் வேறு திருட்டுச் சம்பவங்களிலும் தொடர்புடையவர்களா என்பதை போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். சுவிட்சர்லாந்தின் ஆர்காவ் கேண்டோனில் உள்ள ஏவன் நெடுஞ்சாலை நடைபெற்ற இரவு நேர வேக கண்காணிப்பில் எட்டு கார் ஓட்டுநர்கள் அளவுக்கு மீறி வேகமாக சென்றதால் அவர்களின் ஓட்டுநர் உரிமம் பறிமுதல் செய்யப்படக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதில் மிக அதிக வேகத்தில் சென்ற ஒருவருக்கு கடுமையான மதுபோதையும் இருந்துள்ளது. ஆர்காவ் கேண்டோன் போலீசார் டிசம்பர் பதிமூன்று சனிக்கிழமை அதிகாலை பிஸ்மென்ஸ்டாப் பகுதியில் உள்ள ஏவன் நெடுஞ்சாலையில் ரேடார் கருவி மூலம் வேக கண்காணிப்பு மேற்கொண்டனர். இந்த சாலை பகுதியில் அதிகபட்ச வேகம் மணிக்கு நூறு கிலோமீட்டராக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதிகாலை மூன்று மணிக்கு பின்னர் பேர்ன் திசையில் சென்ற ஒரு ஆடி காரை ரேடார் கருவி மணிக்கு நூற்று எழுபத்து மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் பதிவு செய்தது. உடனடியாக தகவல் பரிமாற்றப்பட்டதை தொடர்ந்து போலீஸ் படை வாகன உரிமையாளரின் லென்ஸ்பாக் மாவட்டத்தில் உள்ள இல்லத்துக்கு சென்றது. அங்கு முப்பத்தி ஒரு வயதுடைய அந்த நபர் கடுமையான மது போதையில் இருந்ததாகவும் ஆரம்பத்தில் தான் வண்டி ஓட்டவில்லை என மறுத்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். ஆனால் அளவீட்டு புகைப்படம் காட்டப்பட்ட பின் அவர் வண்டி ஓட்டியதை ஒப்புக்கொண்டார். இதையடுத்து அவரது ஓட்டுநர் உரிமம் உடனடியாக பறிமுதல் செய்யப்பட்டது. அதே இரவில் மணிக்கு நூற்று ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் சென்ற இருபத்தொரு வயதுடைய ஒருவரும் நூற்று ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சென்ற இருபது வயதுடைய ஒருவரும் போலீசாரால் கண்டறியப்பட்டனர். இவர்களுடைய ஓட்டுநர் உரிமங்களும் உடனடியாக பறிமுதல் செய்யப்பட்டன. மூன்று மணி நேரத்தில் அந்த இடத்தை கடந்து சென்ற இரண்டாயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு வேக மீறல் சம்பவங்களை ஆர்காவ் கேண்டோன் போலீசார் பதிவு செய்துள்ளனர். இதில் இங்கு குறிப்பிட்ட மூவர் உட்பட பதினான்கு ஓட்டுநர்கள் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் செய்யப்பட உள்ளனர். குறைந்த அளவிலான வேக மீறல்களுக்கு முன்னூற்றி இருபத்தி எட்டு பேருக்கு அபராத நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் எட்டு ஓட்டுநர்களுக்கு சாலை போக்குவரத்து அலுவலகத்தின் மூலம் ஓட்டுநர் உரிமம் பறிமுதல் செய்யப்படக்கூடும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.